தமிழகம் புதுச்சேரியில் இன்று முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை மழை. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் புதுச்சேரி, காரைக்காலிலும் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை மிதமான மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நேற்று காலை வரையிலான இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் சாம்ராஜ் எஸ்டேட் பகுதியில் ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக கோவை மாவட்டம் வால்பாறையில் உள்ள சின்வோனா, நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் நான்கு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் கிழக்கு மேற்கு காற்று சந்திப்பும் நிலவுகிறது. இதனால் தமிழகத்தில் ஒரு சில இடங்கள் புதுச்சேரி, காரைக்காலில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேபோல வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை இதே நிலை தொடர வாய்ப்புள்ளதாகவும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் பகல் நேரத்தில் வெப்பநிலை இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.